பொதுவாக தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய தலைமுறை நடிகர்களோட வாரிசுகள் இப்போ அதிகமாயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வந்து நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து இது குறித்து பல்வேறு தகவல் ஓடிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பு நாயகன் என்று அழைக்கப்படுகிற suriya மற்றும் jyothika இவங்களோட வாரிசுகள் diya மற்றும் தேவ் என்ற இரண்டு பிள்ளைகள் வந்து சினிமாவுக்கு வருவாங்களா அப்படிங்கிற கேள்வியை சில மாதங்களுக்கு முன்னாடி ஜோதிகாவிடம் வைத்தார்கள் பத்திரிகையாளர்கள். அப்போ jyothika சொன்னது என்ன அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் என்ன ஐடியா இருக்குன்னு எங்களுக்கு தெரியல, இப்போதைக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியம், ஒருவேளை ஃபியூச்சரில் சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நாங்கள் எந்தவித மறுப்பும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய மகள் diya அவர்கள் பார்த்தீங்கன்னா சினிமாவில் காலடி எடுத்து வைத்து விட்டார்கள். அதுவும் நடிகையாக கிடையாது, ஒரு இயக்குனராக. அதாவது என்ன விஷயம் அப்படிங்கிறத அவங்களே ஷேர் பண்ணிக்காங்க. அதாவது ஜோதிகாவின் சூர்யாவின் மகள் diya suriya இயக்கிய ஒரு குறும்படம், அதாவது லீடிங் லைட் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு குறும்படம் இயக்கிருக்காங்க. பெஸ்ட் ஆவணப்படம் அப்படிங்கிற விருதை வந்து அந்த படம் வந்து பெற்றிருக்கு. இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஃபேர் விருது சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் கிடையாது, சிறந்த திரைக்கதை எழுத்தாளர் அப்படிங்கிற விருதும் வந்து diya சூர்யாவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பான்ஸ் ஸோ இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, திரைக்கு பின்னால் இருக்கும் பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட அடிநாதம். ஸோ இதை வந்து ரொம்ப திறமையாக வந்து எழுதி இயக்கியதால தான் அவருக்கு அந்த பெருமைமிகு விருது கொடுத்துருக்காங்க, உலகத்தரமான விருது. ஸோ இப்போ jyothika வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி ஒரு ஆவணப்படத்தை இயக்கியதன் மூலம் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்ததற்கு நன்றி, உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் ஒரு தாயாக அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், diya suriya அவர்கள் இப்போ தமிழ் சினிமாலையும் ஒரு இயக்குனராக அடியெடுத்து வைப்பாங்களா, இல்லை ஹிந்தி திரையுலகத்தில் ஒரு இயக்குனராக வருவாங்களா அப்படின்னு suriya ரசிகர்கள்லாம் ஆர்வத்தோட காத்திருக்காங்க. நீங்கள் இந்த லீடிங் லைட் அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி படத்தை வந்து பார்த்துட்டீங்களா? இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.